சொல்லுங்கள். நமச்சிவாயன். எந்த ஊருங்க?
குறிச்சிக்காட்டை பஞ்சாயத்து, ராமேகண்டம்
புதூருங்க. நீங்கள் எத்தனை வருஷமாக தொழில் பண்ணுறீங்க?
30 வருஷம்.
30 வருஷம் தொழில் பண்ணிருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு நிறைய கல்யாணம் முடிச்சு வச்சுருப்பீங்க.
ஆ
சரிங்க. ஒரு கல்யாணத்துக்கு எவ்வளோ வாங்குவீங்க?
அப்போ அதுக்கு ரேட்டெல்லாம் இந்த 10-15 வருஷம் உண்மை நடந்தது சொல்லணுமில்ல.
ஆமாம்.
இந்த 5 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் லைன் பண்ணி மாப்பிள்ளை ஜாதகம் பதிவு கட்டினா 1000, பொண்ணு ஜாதகம் வந்து பதிவு கட்டினா 1000. ஜோசியரியெல்லாம் நான் கையிலேயே வச்சுருப்பேன். செட் பண்ணி 2 பாட்டி வரைச்சாடி ஆளுக்கு 5000 கட்டிட்டு அப்படியே போயிட வேண்டியது. மேரேஜ் செட்டப். அப்போ ஒரு 10-40 இருக்கு.
ம்.
இப்போ இந்த 7-8 வருஷமாக தான் லைன் பண்ண முடியலை. உண்மை சொல்லணுமில்ல. ஏதோ அத்தி போத்த மாதிரி 4 செட் பண்ண ஒன்று நடக்கிறது கண்டிஷனாக இருக்குது, எமர்ஜென்சியாக இருக்குது. வேற ஒருத்தர் செய்ய முடியாது. உருவாக்குறதுக்கெல்லாம் வாங்கின பணத்தை வாங்கின போன இடத்துல அங்கே வாங்கின செட் ஆகுது. நான் பூரா ஒன்று நேரடி விசாரிக்க வச்சு.
உங்கள் வீட்டு இப்போ எத்தனை பொண்ணு கைவசம் இருக்குதுங்க? பொண்ணு மாப்பிள்ளை
உங்களுக்கு எந்தெந்த பொண்ணு வேணும், எந்தெந்த மாப்பிள்ளை வேணும்?
அப்படிங்கிற கைவசம் இருக்குது உங்கள் வீட்டில்.
ம் ம்
எது வேணாலும் நீங்கள் முடிச்சு தந்துடுவீங்க. எந்த எல்லா மாதத்துக்குங்களா
எல்லா கேஷ்லேயும் 1 2 அங்கிட்டு பூரா பைலோடு வச்சுருக்கேன்னு சொல்லக்கூடாது.
இருந்துகிட்டே இருக்குது. ம், அதாங்க.
எந்த கேஷ் எடுத்தாலும் 1 2 இருக்குது. கொங்குல வந்து 100% போடணும்.
ஓகே. ஆ, பொங்கல் இருக்குது, நிறையா இருக்குது.
கொங்குல 100% ஆச்சுங்களா.
சரிங்க. ம்
தேவாங்க செட்டியார் 1 2, நகர செட்டியார் 2 3, அப்புறம் தெலுங்கு செட்டியார், தேவமாறு பிள்ளைமாறு, இதில் 1 2 1.
ம் ம்.
யார் அட்டாச் பண்ணுறாங்க பையனெல்லாம் வேண்டான்னு ஒதுக்க மாட்டேன். முடிஞ்சாலும் முயற்சி பண்ணி தாரேன்னு சொல்லிட்டு தான் வாங்க.
சரி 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 சரிங்க.
ஏமாற்ற வேலையில் இருக்கக்கூடாது. லாங் டைமு அந்த ஜாதத்தை பார்ப்பேன்.
ம்.
இந்த ஜாதத்தினுடைய தன்மை நன்மையெல்லாம் பார்த்து லேட்டாகனு ஓப்பனாக சொல்லிட்டேன். லேட் பிக்கப்பு கொஞ்சம் வெயிட்டிங் தான் இருக்கணும். குயிக்காகிறது குயிக்காகும்னு சொல்லிடுவேன்.
ஓகே.
நேச்சராக சொல்லிடுவேன்.
சரி, வணக்கம்.
அவ கொடுக்குற காசுக்கு உண்மையான பாடு.